Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Tamil Nadu அமைதி மாநிலம், அன்போடு தான் நாங்கள் இங்கே யாரையுமே அணுகுவோம், பகுத்தறிவு நிறைஞ்ச மண்ணு அப்படின்னு சொல்லி நம்மளாம் பெருமையாக பேசிட்டு இருந்தோம். ஆனால் இந்த அமைதி எல்லாத்தையுமே கெடுக்கிறதுக்கு அதே பகுத்தறிவு போர்வையில சில பரதேசிகள் இங்கே அலைஞ்சிட்டு இருக்கிறானுங்க. இன்னைக்கு எப்படி ஆகி போச்சுன்னா, இங்க யார் யாரெல்லாம் ஒரு இறை நம்பிக்கையோட இருக்கிறாங்களோ, இந்து மதமா இருக்கட்டும், இஸ்லாமிய மதமா இருக்கட்டும், இஸ்லாமியர்கள் வணங்கக்கூடிய அல்லாஹ்வை, இஸ்லாமியர்கள் பெருசா மதிக்கக்கூடிய முகமது நபிய, முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவை, ஈழத்தமிழர்களை எல்லாரையுமே ரொம்ப அசிங்க அசிங்கமான வார்த்தைகள்ல ஆபாசமான பேச்சுகள் பேசிக்கிட்டு இது தேவையில்லாம கொண்டு வந்து இந்த அமைதியா இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை ஒரு அலங்கோலமா மாத்துறதுக்காக சில பரதேசிகள் இங்க சுத்திட்டு கிடக்குது. இது இந்த நிலைமை இப்ப எந்த அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னா, இதுல சம்பந்தமே இல்லாம திமுகவுடைய பேரும் கெட்டு போகக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நிலைமை முத்தி போச்சு. இந்த மூணு நாலு நாளாவே எல்லா சோசியல் மீடியாலுமே இந்த விஷயம் பேசு பொருளா இருக்கிறத நம்ம பார்த்திருப்போம். Schumy vanna kaviyam அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாட்காஸ்ட். பாட்காஸ்ட் அப்படிங்கும் போது இங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. யூடியூப், வாட்ஸ்அப் மட்டுமே யூஸ் செய்யக்கூடியவங்களுக்கு பாட்காஸ்ட்டை பத்தி தெரிஞ்சிருக்காது. பாட்காஸ்ட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு ரேடியோ மாதிரி, ஏதாவது ஒரு டாபிக் எடுத்துப்பாங்க, அது சம்பந்தமா மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் சொல்லி உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. அதை கேட்கறதுக்குன்னு சொல்லி ஒரு ஒரு கூட்டம் இருப்பாங்க. வெறும் ஆடியோ மட்டும்தான், அதுல வீடியோ பெரிய அளவுல இருக்காது, ஒன்லி ஆடியோல மட்டும் ஒரு விஷயத்த பேசுவாங்க. இது வெஸ்டர்ன்ல ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஊடகமா இன்னைக்கு இருந்துட்டு இருக்குது. இங்க நம்ம ஊர்ல பார்த்தோம்னா இப்ப இந்த Schumy vanna kaviyam இது மாதிரி ஒரு சிலர் இதை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய பேச்சை கேட்கறதுக்கு ஒரு சிலர் இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த Schumy vanna kaviyam சொல்லக்கூடிய இந்த கூட்டம், இவங்க வந்து தன்னை வந்து ஒரு நாத்திகரா சொல்றாங்க. நாங்க வந்து ஒரு நாத்திகர், நாங்கெல்லாம் பகுத்தறிவு பேசக்கூடியவங்க, பெரியாரை பின்பற்றக்கூடியவர்கள், கார்ல் மார்க்ஸை பின்பற்றக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி தன்னை வந்து ஒரு பகுத்தறிவுவாதியா ஒரு நாத்திகரா சொல்லிக்கிறாங்க. சொல்லிட்டு அவங்க செய்யறதெல்லாம் என்ன செய்யறாங்க அப்படின்னா, இங்க யார் யாரெல்லாம் இறை வழிபாடு செய்யறாங்களோ அவங்க எல்லாருமே ரொம்ப அசிங்க அசிங்கமான வார்த்தைகள்ல, ரொம்ப ஆபாசமான வார்த்தைகள்ல, அந்த விமர்சனம் அப்படின்ற பேர்ல ரொம்ப கேடுகட்டமா காரியங்கள்ல ஈடுபட்டு இருக்காங்க. இப்போ இந்த Schumy vanna kaviyam இவங்க நடத்தக்கூடிய இந்த பாட்காஸ்ட்ல எம்பி கனிமொழி போய் பே பேசியிருக்கிறாங்க, அதுல ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க அப்படிங்கும் போதுதான் இந்த விஷயம் இன்னும் கூடுதல் பிரச்சனையாவே பார்க்கப்படுது. இப்போ ஃபர்ஸ்ட் இந்த Schumy vanna kaviyam இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க எந்த பேட்டர்ல செயல்படுறாங்க அப்படிங்கும் போது ஒரு டாபிக் எடுத்து ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆடியோவா பேசிட்டு இருக்காங்க.
அவங்க பேசுறது முழுக்கவே வெறும் ஆபாச வார்த்தைகள் தான். பெண்களுடைய உறுப்பை வச்சு மட்டுமே அவங்க பயன்படுத்தக்கூடிய ஆபாச வார்த்தைகள் எப்படின்னா, பெண்களோட உறுப்பை பயன்படுத்தி தான் அந்த கெட்ட வார்த்தைகள் இருக்கும். ரொம்ப கொச்சையா அருவருக்கத்தக்க வகையில நான் தான் பகுத்தறிவுவாதி, மற்ற எல்லாருமே இறை நம்பிக்கை செய்யறவன், கடவுளை வணங்குறவன் எல்லாருமே முட்டாளு, அவன்லாம் ரொம்ப அசிங்கசியமான வார்த்தைகள். அவன் பேசின ஒவ்வொரு ஆடியோவும் நம்ம கையில இருக்கு. அவன் இன்ஸ்டாகிராம்ல என்னென்ன மீம்ஸ் போட்டாங்கன்னு சொல்லி எல்லாமே நம்ம கையில இருக்கு. நம்மளுடைய சேனல்ல பலரும் குடும்பத்தோட பாக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக அதை நம்மளால போட முடியல. அந்த அளவுக்கு முழுக்க முழுக்க ஆபாச வார்த்தைகள். இந்து மத கடவுள்களை பத்தி ரொம்ப தரக்குறைவான வார்த்தைகள் பேசுறது, இஸ்லாமியர்களை பேசுறதுக்குன்னே ஒரு குரூப், ஒரு மூணு நாலு பேர் இருக்கிறாங்க. அவனுக்கு வந்து எப்படின்னா தன்னோட முகத்தை காட்டிக்க மாட்டாங்க. கார்ட்டூன், ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒரு கார்ட்டூன் மூஞ்சி வச்சுக்கிட்டு இப்படி கார்ட்டூனை வச்சு மட்டும் பேசக்கூடிய மிகப்பெரிய தைரியசாலிகள். இப்போ இஸ்லாமியர்களை பேசுறதுன்னு சொல்லி ஒரு கூட்டம். இப்போ அல்லாவை பத்தி ரொம்ப தரக்குறைவா, ரொம்ப அந்த மகன் இந்த மகன் சொல்லி ரொம்ப கொச்சையா, அந்த வார்த்தைகளை நம்மளால சொல்ல முடியல, காதுல கேட்க முடியாத அளவுக்கு அவ்வளோ கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்துறானுங்க. அல்லாவை பத்தி தொடர்ந்து இந்த மாதிரி பல நாளா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கடுத்து முஸ்லிம்கள் பெரிய அளவில் மதிக்கக்கூடிய, உயிரை விட மிக கண்ணியமா மதிக்கக்கூடிய முகமது நபி அவங்கள பத்தி ரொம்ப அசிங்க அசிங்கமா சில நேரங்கள் எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா, ஆபாச படத்துல நடிக்கக்கூடிய அந்த நடிகர் அவனோட போட்டோ கொண்டு வந்து முகமது நபி மாதிரி கம்பேர் பண்ணி ரொம்ப கொச்சையா எந்த அளவுக்கு ஒரு வக்கரத்தனத்தோட போக முடியுமோ சங்கிகளோட ஒரு படி மேல போய் அந்த அளவுக்கு இவனுங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கடுத்து இஸ்லாமியர்களை பத்தி சொல்லும் போது இஸ்லாமியர்கள் முட்டாள் முட்டாள்கள், அந்த மவன் இந்த மவன், தீவிரவாதம் செய்யக்கூடியவங்க, ரொம்ப ஒரு கொடூர மனம் உள்ளவங்க அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து இவங்களுடைய பேச்சுகளும் இவங்களுடைய மீம்ஸுகளும் இருந்துட்டு இருக்குது. இப்படி இந்து மதத்தை பத்தியும் சரி, இஸ்லாமியர்களும் சரி, இஸ்லாமிய வழிபாடையும் சரி, எல்லாத்தையுமே ரொம்ப அசிங்க அசிங்கமான வார்த்தைகளோட பேசுறாங்க. இதுக்கடுத்து ஜெயலலிதாவையும் இவங்க விட்டு வைக்கல. ஜெயலலிதாவை திருடின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்கள பத்தி சில இடங்கள் அசிங்கமான வார்த்தை, சில ஒரு ஸ்டார் மட்டும் போட்டுவிட்டு அசிங்கமான வார்த்தை ஜெயலலிதா அவங்கள பத்தி பேசுறது. ஈழத்தமிழர்களை பத்தி ரொம்ப கொச்சையான வார்த்தை, ரொம்ப அசிங்கமான வார்த்தை, அது வெளியில சொல்ல முடியல அந்த அளவுக்கு கொச்சையான வார்த்தை எல்லாமே நம்ம கையில எவிடன்ஸ் இருக்குது. அப்ப இந்த மாதிரி தொடர்ந்து இவனுங்க பேசிட்டு இருக்கிறானுங்க. இப்போ இதுல கொடுமை என்னன்னா, இந்த மாதிரி அசிங்க அசிங்கமா பேசுறதை கேட்கறதுக்கு இன்னைக்கு ஒரு கூட்டம் உருவாயிருச்சு. அந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸோட மனநிலை என்ன நமக்கு புரிஞ்சுக்க முடியல. ஒருத்தவங்க நல்ல விஷயங்கள், நாட்டுக்கு தேவையான விஷயங்கள், சமூகத்துக்கு தேவையான விஷயங்களை கேட்கறதுல ஆர்வம் செலுத்துறதை விட எவனாவது கெட்ட வார்த்தை வச்சு பேசுனானா அது பெரிய அளவுல இன்னைக்கு டூ கே கிட்ஸ் சிலரால பார்க்கப்படுது. சமீபத்தில் கூட மதன் ஓபின்னு ஒருத்தர் தான் பப்ஜி கேம் விளையாடுவான். ஆனா அந்த கேம் விளையாடுற முழுக்கவே அசிங்க அசிங்கமான வார்த்தைகளோட விளையாடுவான். அதனால அவனோட பேச்சை கேட்கறதுக்கு இங்க பல டூ கே கிட்ஸ் அவன் பின்னாடி போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவனை கைது செஞ்சு உள்ள தூக்கி போட்டாங்கன்னு வைங்களேன். அதே மாதிரி இப்ப சமீபத்தில் கூட யூடியூப்ல ஒரு பொண்ணு, ஒரு சின்ன பொண்ணு, காலேஜ் படிக்கிற பொண்ணு மாதிரி இருக்கு. அதோட வீடியோ முழுக்கவே அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை பேசுது. அதுக்கு பின்னாடி ஒரு ஃபாலோவர்ஸ் பேஸ் உருவாகுது. அந்த மாதிரி தான் இந்த Schumy vanna kaviyam. இவங்க பேசக்கூடிய அந்த மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆடியோல பேசுறாங்கன்னா முழுக்க முழுக்க அந்த மவன் இந்த மவன் சொல்லி அசிங்க அசிங்கமான வார்த்தைகள் பேசுறாங்க. இவனுங்க பேசுறதை கேட்கறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு கூட்டம் ஒன்று உருவாயுது. இவன் பைத்தியக்காரத்தனமா பரதேசி மாதிரி இஷ்டத்துக்கு பேசுறது, இதை கேட்கறதுக்கு ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு கூட்டம் இன்னைக்கு உருவாகி அந்த அடுத்த கட்ட இளைய தலைமுறையை நாசமாக்கிட்டு இருக்கிறானுங்க. இன்னொரு ஒரு வைத்தறிச்சலான விஷயம் என்னன்னா, இவனுங்க அப்படி பேசுறது முழுக்கவே அசிங்க அசிங்கமா ஆபாசமா பேச வேண்டியது. இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு நாங்க கார்ல் மார்க்ஸை நாங்க பின்பற்றிட்டு இருக்கோம், நாங்க பெரியாரை பின்பற்றக்கூடியவர்கள். தோழர் நீங்க பாத்தீங்கன்னா இந்த புத்தகத்துல இத்தனாவது பேஜ்ல மார்க்ஸ் இப்படி பேசியிருக்காரு தோழர், தோழர் இந்த புத்தகத்துல பெரியார் இந்த விஷயத்தை பத்தி இப்படி பேசியிருக்காரு தோழர் சொல்லி திடீர்னு புரட்சி, பகுத்தறிவு புரட்சி எல்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஏண்டா பெரியார் எந்த காலத்துலடா அசிங்க அசிங்கமா பேசினாரு? ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுறதுக்கு அசிங்க அசிங்கமா இப்படி ஆபாசமான வார்த்தையை பெரியார் பேச சொல்லி கொடுத்தாரு. எந்த ஒரு மூட நம்பிக்கையோ ஒரு ஒடுக்குமுறை சார்ந்த விஷயம் நடக்கும்போது அதை பகுத்தறிவு பார்வையில பாரு அப்படின்னு தான் பெரியார் கத்துக் கொடுத்தாரு தவிர இப்படி அசிங்க அசிங்கமா பேசி பரதேசித்தனமா போறதுக்கு பெரியார் கத்துக் கொடுக்கல. கார்ல் மார்க்ஸோட விஷயத்தை எடுத்துட்டாலும் எந்த ஒரு விஷயத்தையுமே மனித தன்மையோட அணுகிறதுக்கு தான் மார்க்ஸ் சொல்லி கொடுத்தாரே தவிர இப்படி மடத்தனமான காரியத்தில் ஈடுபட சொல்லி மார்க்ஸ் எங்கேயுமே சொல்லி தரல. இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா எதையுமே விமர்சனம் செய்யலாம், இங்க விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டது எதுவுமே கிடையாது. அது எந்த ஒரு மதமா இருந்தாலும், மதங்கள் வழிபடக்கூடிய கடவுளா இருந்தாலும், அந்த மதங்களை பின்பற்றுறதுக்கான வந்த தூதர்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்க கிடையாது. ஆனா அது விமர்சனமா இருக்கணும். அதை விட்டுட்டு அசிங்க அசிங்கமான வார்த்தை பேசி அருவருக்கத்தக்க விஷயங்களை பேசுறதுன்றது அது இங்க அமைதியா இருக்கக்கூடிய சமூகங்களுக்கு மத்தியில ஒரு பிளவுதான் ஏற்படும். இப்போ விமர்சனம் அப்படிங்கிறது என் முன்னாடி கையை நீட்டி பேசுறதுக்கான உரிமை இருக்குது, என் முன்னாடி கையை நீட்டி என்ன விமர்சனம் செய்யறதுக்கு உரிமை இருக்கு. ஆனா என் மூக்கை தொட்டு என் உருவத்தை தொட்டு இப்படி பேசுறது அதுக்கு பேர் விமர்சனம் கிடையாது. அதனால இங்க தேவையில்லாத சமூக பிளவு, சமூக பதற்றம், தேவையில்லாத சண்டை சச்சரவு தான் உருவாகும். இப்போ இந்த விஷயத்தை கொஞ்சம் பிராக்டிக்கலா யோசிச்சு பாருங்களேன். இப்போ இவங்க நாங்க பெரியாரை பின்பற்றக்கூடியவர்கள் அப்படின்ற பேர்ல மற்ற மதங்களை, மதங்களோட வழிபாடுகளை இப்படி அசிங்க அசிங்கமா கொஞ்சம் கூட நாகரிகமே இல்லாம பேசிட்டு இருக்க நேரத்துல இப்ப பதிலுக்கு இந்த மதங்களை பின்பற்றக்கூடிய மக்கள் என்ன செய்வாங்க, பதிலுக்கு நீ பெரியாரை பின்பற்றி அப்படி பேசுறியான்னு சொல்லி அவனை திட்ட மாட்டாங்க, பெரியாரை திட்ட ஆரம்பிப்பாங்க. அப்ப இவங்க பதிலுக்கு பெரியாரை திட்டி, அவன் பதிலுக்கு இந்த மதங்களை திட்டி, இதனால என்ன ஆகும்னா அமைதியா இருக்கக்கூடிய மாநிலம், வடக்கு மாதிரி முட்டாள்தனமா அடிச்சிட்டு இருக்கக்கூடிய மாநிலம் கிடையாது, பைத்தியகாரத்தனமா செயல்படக்கூடிய மாநிலம், எதையுமே பகுத்தறிவா பேசக்கூடிய ஒரு மாநிலம். அப்ப பதிலுக்கு நீ இவங்களை பேசி அவங்க பெரியாரை பேசின்னு சொல்லி இப்படி செயல்பட்டாங்கன்னா இது அமைதியா இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டை நாசப்படுத்தக்கூடிய ஒரு காரியத்துல அது ஈடுபடும். அதனால இந்த இடத்துல நம்மளோட ஒரு வேண்டுகோள் என்னன்னா, தமிழ்நாடு அரசும் சரி, தமிழ்நாடு காவல்துறையும் சரி, இந்த மாதிரி செயல்படக்கூடியவங்க நல்ல அமைதியா இருக்கக்கூடிய மாநிலத்துல தேவையில்லாத ஒரு பதற்றத்தை, தேவையில்லாத பிளவை ஏற்படுத்தக்கூடிய இந்த நபர்களை கண்டிப்பா தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை இதுல ஒரு தக்க நடவடிக்கை எடுத்தே ஆகணும். இப்போ இந்த விஷயம் அடுத்த கட்டத்தை நோக்கி எப்படி நகர்ந்து போச்சு அப்படின்னா, இப்படி தொடர்ந்து அந்த Schumy vanna kaviyam தொடர்ந்து இந்து மதத்தை பத்தியும் இஸ்லாமிய மதத்தை பத்தியும் ரொம்ப அசிங்க அசிங்கமா பேசக்கூடிய இந்த கூட்டத்துல எம்பி கனிமொழி சமீபத்துல போய் ஒரு இன்டர்வியூ கொடுத்துட்டாங்க. அதனால இந்த விஷயம் அடுத்த கட்டத்தை நோக்கி போயிருச்சு. ஏங்க இப்படி மதங்களை பத்தி இந்த அளவுக்கு கொச்சையா பேசுறான், ஒரு சமூகத்துல பிளவு ஏற்படுத்துற அளவுக்கு பேசிட்டு இருக்கிறாங்க, இந்த இடத்துல போய் நீங்க போய் இன்டர்வியூ கொடுக்கலாமா? அப்ப நீங்க எங்க இன்டர்வியூ கொடுக்குறீங்கன்னா அப்ப நீங்களும் அவங்களை ஆதரிக்கிறீங்களா? அந்த இஸ்லாமிய போபியா மனநிலையில நீங்க ஆதரவு கொடுக்குறீங்களா அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு திமுக நோக்கியும் எம்பி கனிமொழி நோக்கியும் பல வகையில ஒரு கேள்வி உருவாயிருச்சு. கண்டிப்பா அப்படி ஒரு கேள்வி எழதான் செய்யும். ஏன்னா எம்பி கனிமொழி அவங்க எல்லா இடங்கள்லயுமே ஒரு நல்ல விஷயங்கள் குரல் கொடுக்கக்கூடியவங்க. இப்ப நாடாளுமன்றம் வரைக்கும் போய் சிஏஏவா இருக்கட்டும், முத்தலாக் விஷயம் சொல்லி எல்லா விஷயங்கள்லயுமே எல்லா மக்களுக்காகவும் குரல் கொடுக்கக்கூடிய ஒருத்தவங்க. அப்போ அப்படி இருக்கும்போது அவங்க இப்படி ஒரு சேனல்ல பேட்டி கொடுக்கும்போது அவங்க கண்டிப்பா யோசிச்சிருக்கணும். ஆனா இதுதான் வாய்ப்பு அப்படின்னு சொல்லி ஒரு சில திமுக எதிர்ப்பு இந்த இடத்துல பயன்படுத்திக்கிறாங்க. திமுக இதுலயா மாட்டாதா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு ஆஹ் இந்த விஷயத்தை மாட்டிட்டாங்க சொல்லி இதுதான் டைம்னு சொல்லி திமுகவுடைய எதிர்ப்பையுமே சிலர் தீர்த்துக்கிறத பார்க்க முடியுது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எம்பி கனிமொழிக்கும் இந்த ஷும்மி வண்ணக்காவியத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. இப்போ இந்த இடத்துல நிறைய பேர் இந்த சேனலை கேட்டுட்டு இருக்காங்க, அது ஆடியோவா இருந்தாலும் நிறைய ஃபாலோவர்ஸ் அங்க இருக்கிறாங்க போது ஒரு செலிபிரிட்டியை ஒரு சேனல் கூப்பிடுறாங்க, நீங்க ஒரு இன்டர்வியூ கொடுக்கணும் அப்படிங்கும் போது ஒரு செலிபிரிட்டி போய் அந்த இடத்துல பேட்டி கொடுக்கறது இயல்பு தான். அப்போ அந்த மாதிரி தான் அவங்க போய் பேட்டி கொடுத்தாங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேனே, வருண் டாக்ஸ் இருக்குது. வருண் டாக்ஸ் ஒரு பாட்காஸ்ட் ஸ்டைலில் சேனல் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த இடத்துல விஜய் சித்து இப்போ போன வாரத்தில் போய் ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. இப்போ நாளைக்கே வருண் டாக்ஸி ஏதாவது தவறான ஒரு சமூகத்துக்கு எதிரான ஏதாவது ஒரு கருத்து செயல்பட்டாரு அப்படிங்கும் போது வருண் டாக்ஸி இப்படி செயல்பட்டாரு, அந்த இடத்துல விஜய் சித்து போய் அங்க போய் இன்டர்வியூ கொடுத்தாரு, அப்ப நீ சமூகத்துக்கு எதிரானவன் அப்படின்னு சொன்னா அது எப்படி கொஞ்சம் கூட ஏத்துக்க முடியாத ஒரு வாதமா இருக்குமோ, அந்த மாதிரி தான் இந்த ஷும்மி வண்ண காவிய விஷயத்துல கனிமொழி அவங்கள கொண்டு போய் இதுல போய் முடிச்சு போடுறதுங்கிறது இது கொஞ்சம் கூட ஏத்துக்க முடியாத ஒரு வாதமா தான் இருக்கும். ஏன்னா கனிமொழி அவங்க நாடாளுமன்றம் வரைக்கும் போய் எல்லா விஷயங்களுமே, குறிப்பா இஸ்லாமியர் நலன் சார்ந்த எல்லா விஷயத்துக்குமே நாடாளுமன்றம் வரைக்கும் போய் குரல் கொடுக்குறாங்க. நேத்து முந்தா நேத்து கூட தமிழ்நாடு சட்டசபையில திமுக சார்பில் சிறுபான்மை மக்களுக்கு அவ்வளோ நிதி ஒதுக்கீடு செஞ்சு அவங்களுடைய கல்வி வளர்ச்சிக்கு எல்லா விஷயங்களுமே செயல்படுறாங்க. அதனால ஒரு சிலர் இதுதான் கேப்னு சொல்லி அந்த திமுக அரிப்பை யூஸ் பண்ணிக்கிறதுமே சிலர் பயன்படுத்திக்கிறாங்க. ஆனாலும் நம்ம என்ன சொல்றோம்னா, கனிமொழி மாதிரியான இவ்வளவு முக்கியமான பொறுப்புல இருக்கவங்க, சமூகத்துல ஒரு மதிப்பு உள்ளவங்க இது மாதிரியான சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்கும்போது அவங்க கண்டிப்பா யோசிச்சிருக்கணும். ஏன்னா இந்த ஷும்மி வண்ணக்காவியம் சொல்லக்கூடியவன் இஸ்லாமிய மதத்தும் இஸ்லாமியோட நம்பிக்கையிலையும் இந்த அளவுக்கு பேசுறது மட்டும் இல்ல, அவன் அதுக்கு ஒரு கெட்ட வார்த்தை பயன்படுத்துறான் தெரியுமா? அவன் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை எல்லாமே பெண்களோட உறுப்பு வச்சுதான் பேசுறான். அவன் என்னென்ன கெட்ட வார்த்தை பேசுறானோ அதை நம்மளால சொல்ல முடியல. அவன் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு கெட்ட வார்த்தையுமே பெண்களுடைய ஒவ்வொரு உறுப்பை குறிப்பிட்டு தான் அந்த கெட்ட வார்த்தையை பேசுறான். அப்ப இப்படி பெண்களுக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு விஷயத்துல போயிட்டு அந்த சேனல்ல போயிட்டு கனிமொழி மாதிரியானவங்க பேட்டி கொடுக்கறதுங்கிறதே பெரிய ஒரு தப்பு தான். அதனால இது மாதிரியான பொறுப்புல உள்ளவங்க கண்டிப்பா நீங்க ஒரு இடத்துல பேட்டி கொடுக்க போகும்போது கூட நம்ம யார்கிட்ட பேட்டி கொடுக்க போறோம், அது அந்த பேட்டி யார்கிட்ட போய் சேரப்போகுது அப்படிங்கறத அவங்க கண்டிப்பா அந்த இடத்துல யோசிச்சிருக்கணும். அப்படி யோசிக்காம சரி ஒரு மீடியா கூப்பிட்டாங்களே அப்படின்னு சொல்லி போய் பேட்டி கொடுத்ததோட விளைவு தான் இன்னைக்கு அது திமுகவுக்கு எதிராகவும் கனிமொழி அவங்களுக்கு எதிராகவும் இன்னைக்கு பேசப்பட்டுருச்சு. அதனால நம்ம திரும்பவும் சொல்றது அதுதான், இந்த தமிழ்நாடு அமைதியான ஒரு பகுத்தறிவு நிறைஞ்ச ஒரு மண். இந்த இடத்துல எப்படா ஒரு கலவரம் வராதான்னு சொல்லி ஒரு கூட்டம் காத்துட்டு இருக்குது. அதுக்கு இவங்க தீனி போட்டுக்கிட்டு இருக்கிறானுங்க. நாங்க பகுத்தறிவுவாதி அப்படின்ற பேர்ல பைத்தியக்காரத்தனமான செயல்களை ஈடுபட்டு ஒவ்வொரு மதங்களை இழிவுபடுத்தி அதுவும் அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை யூஸ் பண்ணி அடுத்த தலைமுறையோட ஒரு வாழ்க்கையை நாசமாக்கக்கூடிய காரியம். அதை கேட்கக்கூடிய இளைஞர்கள் கண்டிப்பா சீரழிஞ்சு தான் போவான். அதனால இந்த சமூகத்தோட நலனுக்கும் சரி, அடுத்த தலைமுறையோட நலனுக்கும் சரி, இது மாதிரி எவன் கேடுகட்ட காரியத்தில் ஈடுபட்டு இருக்கானோ அவங்க மேல தமிழ்நாடு அரசும் சரி தமிழ்நாடு காவல்துறையும் தக்க நடவடிக்கை எடுத்து இந்த தமிழ்நாடு ஒரு அமைதி மாநிலம் தான், ஒரு பகுத்தறிவு மாநிலம் தான் அப்படின்றத நிரூபிக்க வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தர் மேலேயுமே கடமை.
பேட்டை பராக்.